வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நல்லாசிரியர்களின் நற்பண்புகள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு ஆசிரியர் எப்படி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், ஒரு முன்மாதிரி ஆசிரியராக எப்படியெல்லாம் ஒரு ஆசிரியர் வர வேண்டும் என்பதை குறித்து பேசி வருகிறோம். அந்த வரிசையில் ஆசிரியருடைய முதல் தரமாக ஆசிரியர் தனது தரத்தை பற்றியும் தன் மதிப்பின் மரியாதையை பற்றியும் அவர் உள்ளுற உணர்ந்தால்தான் அவர் செய்யக்கூடிய ஆசிரிய பணியை செவ்வண்ணமே செய்து முடிக்க முடியும் என்பதையெல்லாம் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் பார்த்தோம். அதன் வரிசையிலே அப்போதே சொன்னதை போல ஆசிரிய பணி என்பது அல்லாஹ் ஆசானாக இருந்து துவக்கி வைத்த பணி. அதற்கு அடுத்ததாக நபிமார்களையும் அல்லாஹ் அந்த பணியிலே ஒன்று சேர்த்தான். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆசிரியர் பணியை மிக சிறப்பாக செய்தார்கள் என்பது மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு நாயகம் அனுப்பிய பல நோக்கங்களை பற்றி பேசும் பொழுது எத்தனையோ விஷயத்திற்காக பெருமானார் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருந்தாலும் பெருமானார் குறிப்பிட்டு சொன்ன விஷயம், இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியனாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று நாயகத்தினுடைய இந்த வார்த்தை என்பது ஆசிரியர் பணி எவ்வளவு உச்சகட்டத்தில் இந்த உம்மத்திற்கு தேவை என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே முதல் கட்டமாக ஒரு ஆசிரியருடைய தரமும் மரியாதையும் குறித்து ஒரு ஆசிரியர் தெரிந்து வைத்திருப்பதும் அதை புரிந்து வைப்பதுதான் அந்த ஆசிரியர் தன்னை மிக சிறப்பான ஒரு நல்லாசிரியராக ஆக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு என்பது தெரிய வருகிறது. இரண்டாவதாக ஆசிரியர்கள் மேம்படுத்துவதற்குரிய வழிமுறைகள் என்ன? பொதுவாகவே ஆசிரியர்கள் மேம்படுவதற்கென்றால் தனித்தனியே அவர்கள் தன்னை உருவாக்கி கொள்வது என்பது இரண்டாவது. ஒரு ஆசிரியனாக அவர் மேம்படுவது என்று சொல்ல போனால் ஒரு மாணவர்களுக்கும் ஆசிரியருக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய இணக்கம் தான் ஆசிரியை உயர்த்தி பிடிக்கிறது. அதுதான் ஆசிரியருடைய வாழ்க்கையை உண்மையிலே சிறப்பாக ஆக்குகிறது. இப்ப ஆசிரியர் மாணவருக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த புரிதல்கள் மிக அழகாக இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய முறை என்பது மிக தெளிவாக இருக்க வேண்டும். எனவேதான் சொல்வார்கள், ஒவ்வொரு ஆசிரியரும் அவர் ஆசிரியர் அல்ல, அவர் ஒரு மருத்துவர், அவர் ஒரு டாக்டர். எப்படி என்றால், எப்படி ஒரு மருத்துவர் தனக்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு தக்கவாறு மருந்துகளையும் மாத்திரைகளையும் அவருடைய நோய்களுக்கு தக்கவாறு எடுத்துக் கொடுக்கிறாரோ, தனித்தனியாக ஒவ்வொரு பேஷண்ட்டையும் பார்க்கிறாரோ, அதுபோலதான் ஒரு ஆசிரியர் அந்த மாணவர்களை தனித்தனியாக அவருடைய அறிவுக்கேற்ப அவருடைய பாடம் திறன்களை நடத்த வேண்டும். இரண்டால் மாணவர்கள் எல்லாரும் ஒரே அறிவு திறனில் இருப்பது கிடையாது. சில மாணவர்கள் மிக அறிவு கூர்மையானவர்களாக இருப்பார்கள், சில மாணவர்கள் அதை விட கொஞ்சம் நடுநிலையாக இருப்பார்கள், சில மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் பலகீனமானவர்களாகவும் இருப்பார்கள். அப்ப அந்த மாணவர்களுக்கு தக்க அறிவுத்திறனை எடுத்து கொடுப்பதுதான் ஒரு நல்லாசிரியருக்குரிய பண்பாக அமைகிறது. இன்னும் சொல்ல போனால் சில மாணவருடைய அறிவுத்திறன் அது ஆசிரியர்களை மெய்சிலுக்க வைத்துவிடும். சில மாணவர்களிடமிருந்து ஆசிரியர்கள் பாடம் படிப்பார்கள். எல்லாம் இருக்கிறது. ஒரு வகுப்பறை என்றால் அத்தனையும் அதற்குள் அடங்கும். மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி நமக்கு தெரிந்திருக்கலாம், நான்கு மதுகபனுடைய மாபெரும் இமாம். அந்த மாலிக் ரஹமத்துல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவுக்கு அப்படியே நேராக இருந்து பாடம் நடத்தக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். நபிமொழியை பெருமானார் அந்த ரவுலாவுக்கு முன்னால் நேராக இருந்து பாடம் நடத்துவார்கள். பாடத்தில் எல்லா மாணவர்களும் நபிமொழியை கேட்பார்கள், அதை பதிவேற்றம் செய்து கொள்வார்கள். தங்களுடைய எழுதுகோலை வைத்து மாலிக் ரஹமத்துல்லாஹி சொன்ன ஹதீஸ்களை பதித்து வைத்துக் கொள்வார்கள். அந்த சபையில் ஒரு மாணவர் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா மாணவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஏடும் அந்த எழுதுகோலும் ஷாஃபி ரஹமத்துல்லாஹிடம் இல்லை. பார்த்தார்கள், ஒரு சில நாட்கள் பார்த்தார்கள். எல்லோரும் சொல்லக்கூடிய நபிமொழியை பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர் மட்டும் கையிலே ஏதோ எச்சை தொட்டு எழுதுவதை போல எழுதி கொண்டே இருக்கிறார். ஒரு சில தினங்கள் கடக்கிறது. மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆசிரியராக பாடம் நடத்தக்கூடிய அந்த சபையில் எல்லோரும் ஆர்வமாக கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டும் என்னமோ விளையாடுவதை போல கையிலே சும்மா எழுதி கொண்டிருப்பதை கண்டார்கள். ஒரு 10-15 நாட்கள் கழித்த பிறகு ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை தனியாக கூப்பிட்டு கேட்டார்கள், நாளையிலிருந்து நீங்கள் பாடத்திற்கு வர வேண்டாம். சொன்னவுடன் ஏன் என்று எதுக்கென்று தெரியாமல் உடனே கேட்டார்கள், ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஏன் இப்படி சொல்கிறீர்கள் ஆசிரியரே என்ற பொழுது, நான் அவ்வளவு ஆர்வமாக பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது எல்லோரும் அதை பதிவு செய்கிறார்கள், நீங்கள் மட்டும் கையில் ஏதோ ஒன்று வைத்து எழுதி கொண்டிருப்பதை போல அல்லவா தெரிகிறது, இது எனது பாதத்தை நீங்கள் சரிவர கவனிக்காததை போல இருக்கிறதே, அப்படி எதற்கு வர வேண்டும் என்றெல்லாம் தோரணையில் கேட்கும் பொழுதுதான் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹிடம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி சொன்னார்கள், இல்லை ஆசிரியரே, என்னை நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம், எனக்கு எழுதுவதற்கும் பதிவு செய்வதற்கும் உண்டான வாய்ப்புகள் வசதிகள் கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, எல்லோரை போலவும் என்னால் எழுதுகோள் வாங்க முடியாது. இருந்தாலும் கூட நீங்கள் சொன்ன அத்தனையும் எனது ஞாபகத்தில் நான் வைத்திருக்கிறேன், நீங்கள் வேண்டுமானாலும் என்னை சோதித்து பாருங்கள் என்று சொன்னவுடன் அத்தனை நாட்கள் நடத்திய ஹதீசுகளில் ஏதாவது நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னதுதான் தாமதம். அத்தனை நாட்களுடைய ஹதீசுகளையும் மனனமாக எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள் என்றால், எழுதிய பதிவேட்டில் எழுதிய மாணவர்களும் கூட ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன வார்த்தையை வைத்து திருத்தி கொண்டார்கள் என்ற அளவுக்கு எழுதுகிறார்கள். அந்த அளவு அல்லாஹ் அவர்களுக்கு மனனம் சக்தியை கொடுத்திருந்தான். பார்த்து பிரமித்து போனார்கள் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், சில மாணவர்கள் வகுப்பறையிலே ஆசிரியர்களுடைய அந்த கேள்விகளுக்கும் ஆசிரியருடைய சொல்லுகளுக்கும் உண்டான பதில்களையும் இல்லை, அதையும் விட மெய்சிலிருக்க வைக்கும் வகையிலே அவருடைய அறிவும் கூர்மை இருக்கும் என்பதை வகுப்பறையில் நாம் பார்த்திருக்கலாம். எனவே நம்முடைய பாடங்கள் என்பது ஒரு ஆசிரியராக எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியாக இருப்பது என்பது கிடையாது. அந்தந்த மாணவருடைய அறிவுத்திறனை வைத்துத்தான் ஆசிரியர் பாடம் நடத்த வேண்டும். சில மாணவர்கள் சொன்ன உடனே புரிந்து கொள்வார்கள். சில மாணவர்கள் இதுபோல கரும்பலகையிலே எழுது போட்டு நடத்தினால்தான் புரிந்து கொள்வார்கள். சில மாணவர்கள் அதுவும் இல்லாமல் ஏதாவது செய்கினை செய்வதன் மூலமாகவும் விளங்குவார்கள். இப்படி மாணவருடைய விளக்கம் என்பது அவ்வவர்களுடைய அறிவுத்திறனுக்கு ஏற்ப இருக்கும். அதை புரிந்து கொண்டு ஆசிரியர்கள் தான் பாடம் எடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது சஹாபாக்களை திடீரென அருகிலே அழைத்தார்கள். அழைத்த நாயகம் பெருமானார் ஏதோ சொல்ல போகிறார்கள் என்று நினைத்தார்கள். நாயகம் பக்கத்தில் இருந்த ஒரு குச்சை எடுத்தார்கள். அங்க அந்த மண் தரையிலே அந்த குச்சை வைத்து எல்லோருக்கும் முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குச்சை வைத்து மண் தரையிலே ஒரு கோடு போட்டார்கள். கோடு போட்டு விட்டு பெருமானார் சொன்னார்கள், ஹாதா சிராத்துல் முஸ்தகீம், இதுதான் நேரான பாதை என்று சொன்னார்கள். சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோட்டிலிருந்து இடை சுருகலாக ஒரு சில கோடுகளையும் போட்டார்கள். போட்டுவிட்டு சொன்னார்கள், இவை அனைத்தும் ஷைத்தானுடைய வழிகேடு, இந்த வழிகேட்டில் நீங்கள் போய்விடக்கூடாது. இந்த நேரான கோடு என்பதுதான் அல்லாஹ் உங்களுக்கு நேர்த்தி வைத்திருக்க கோடு, இதில் நீங்கள் சரியாக செல்ல வேண்டும் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். இப்ப சாதாரணமாகவே இது ஒரு நேரான கோடு, இதிலிருந்து வலது பக்கமும் இடது பக்கமும் சில கோடுகள் போகும், அந்த பாதையில் நீங்கள் போகக்கூடாது என்று சொன்னால் பல பேர்களுக்கு விளங்கலாம். ஆனால் பெருமானார் இங்கு ஒரு டிராயிங் மாஸ்டராக தங்களை அறிமுகப்படுத்தி இப்படியும் சஹாபாக்களுக்கு பாடம் நடத்திருக்கிறார்கள் என்றால், சில நேரங்களில் இப்படியெல்லாம் செய்வது என்பது சில மாணவர்களுக்கு இதை நன்றாக புரிய வைக்கும் என்பதை விட மேலாக இது மறக்காமல் இருப்பதற்குண்டான மிகப்பெரிய திறனாக அமைந்தது.
எனவேதான் கரும்பலகையும் எழுதுகோலும் இல்லாத அந்த நேரத்திலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுபோல பாடத்தை சஹாபாக்களுக்கு நடத்தினார்கள். எத்தனையோ ஹதீசுகளை நீங்கள் புகாரியிலும் மிஷ்காத்திலும் இன்னும் பலவிதமான திர்மிதி ஹதீஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் பாருங்கள். எல்லா ஹதீசு கிதாபுகளும் எல்லா ஹதீசுகளும் வார்த்தையாகத்தான் இருக்கும். ஒரு சில ஹஜ்ஜி சம்பந்தப்பட்ட ஹதீசுகளை நாம் புரிவதற்காக வேண்டி ஒரு வரைபடத்தை கொண்டு விளக்குவார்கள். ஆனால் நாயகமே தொட்டு எழுதிய ஒரு வரைபடம் என்று சொன்னால் பெரும்பாலும் இதைத்தான் எழுத்து காட்டுவார்கள். இது வெறும் வார்த்தையாக எழுதப்பட்டதல்ல. நான் இப்பொழுது உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டிய இந்த வரைபடம் என்பது ஹதீசுகளில் இடம்பெற்ற வரைபடம். என்ன ஒரு சின்ன மாற்றம் என்றால், அங்கு அரபில் எழுதியிருக்கும், இங்கு நான் தமிழில் இடம்பெற செய்திருக்கிறேன். இந்த வரைபடத்துடன் அந்த ஹதீஸ் அப்படியே எல்லா கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப பெருமானாருடைய பாடம் நடத்தக்கூடிய அந்த முறை என்பது எவ்வளவு அழகாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு எப்படியெல்லாம் ஆசானாக இருந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு காண கிடைக்கிறது. எனவே ஒரு ஆசிரியர் என்பவர் ஒரு மேனையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட பல நேரங்களில் சஹாபாக்களுக்கு மத்தியிலே கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். இப்பொழுது எப்படி வகுப்பறையிலே ஆசிரியர்கள் கேள்வி கேட்கிறார்களோ, சில நேரங்களில் கேள்வி கேட்கக்கூடிய மாணவர்களை கூட பல ஆசிரியர்கள் அமர்த்தி விடுவதுண்டு. கேள்விகளை எல்லாம் இக்காலத்திலே தவிர்த்து விட்டார்கள். சொல்லக்கூடிய பாடங்களை மட்டும் புரிந்தால் போதும் என்ற நிலைக்கு ஆளாக்கி விட்டார்கள். ஆனால் இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்படி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையிலே எந்த விதமெல்லாம் உடையும் இல்லாமல் மக்கள் வருவார்கள் என்று இருக்கிறதே, அப்ப எந்த உடையும் யாருக்கும் இல்லை என்றால் எப்படி பார்த்து கொள்ள முடியும், எப்படி பேச முடியும் என்ற தோரணையில் ஆயிஷா ரலியல்லாஹுடைய கேள்வி இருக்கிறது. அவ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் சொன்ன வார்த்தை, ஆயிஷா, இந்த உம்மத்தில் இந்த கேள்வியை முதலாக நீதான் கேட்டிருக்கிறாய் என்று கேள்வி கேட்டதற்கு பெருமானார் முதலிலே பாராட்டு தெரிவிக்கிறார்கள். அப்ப ஒரு மாணவன் கேட்கக்கூடிய கேள்விக்கு எடுத்தவுடன் பாராட்டு, அதற்கு பிறகுதான் அதற்குரிய பதிலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இல்லை ஆயிஷா, அன்றைய நாளுடைய அமளி துமளிகள் என்பது யாரும் யாரையும் பார்க்க முடியாது, அவ்வளவு மோசமான நேரமாக இருக்கும். அவவர் தன்னுடைய நன்மைகளை குறித்தும் தனது செய்த பாவங்களை குறித்தே எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் யாரும் யாரையும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் வராது, அந்த சூழ்நிலையும் அங்கு ஆக்கப்படாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு சாதாரண விஷயத்தை கேட்கும் பொழுதும் கூட கேட்கக்கூடிய கேள்வி என்பது அழகாக இருந்ததினால் அந்த கேள்விக்கு ஒரு பாராட்டை கொடுத்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கெல்லாம் இப்படி கேள்வியை ரசூலுல்லாஹ்விடம் நாமும் தொடுக்க வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் உண்டாகிறது. எனவேதான் இந்த உலகத்திற்கு பெருமான் வெறுமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் ஆன்மீக அல்லாஹுவை அறிமுகப்படுத்திய நபியாக வரவில்லை, அறிவை பண்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆசானாக ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறார்கள்.
சில நேரங்களில் நாமும் பாடத்திற்குள்ளே போன உடனே, வகுப்பறையிலே போன உடனே, சிறிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய அறிவுக்கு ஏற்ப நம்மிடத்திலே பல கேள்விகளை கேட்பார்கள். அவருடைய அறிவு எப்படியெல்லாம் தோன்றுகிறோ அதற்கேற்ப கேள்விகளை கேட்பார்கள். சிறு மாணவர்கள் என்றால் அதுக்கு தக்கவாறு, பெரிய மாணவர்கள் என்றால் அதுக்கு தக்கவாறு. ஆனால் நாம் உள்ளே போனவுடன் என்ன நினைப்பிலே போவோம் என்றால், போனவுடன் இது நடத்த வேண்டும், இது முடிக்க வேண்டும் எந்த ஒரு சிந்தனையிலே போகும் பொழுது வரக்கூடிய மாணவர்களை உடனே அமர்த்தி விடுவோம். ஆனால் இது ஷரியத்தின் ரீதியாகவும் சரி, சைக்காலஜி ரீதியாகவும் சரி, இது பிள்ளைகளுக்கு மத்தியிலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். காரணம், எப்போது ஒரு பிள்ளை வந்து சொல்வதை கேட்காமல் எனது பாடத்தை நான் ஆரம்பிக்கிறேனோ அப்போது அந்த பிள்ளைகளிடம் நான் சொல்வது என்பது முதலில் போய் சேராது. நான் சொல்வதே எனது ஆசிரியர் முதலில் கேட்கவில்லை, ஆசிரியர் சொல்வதை நான் எப்படி கேட்பது என்ற ஒரு நிலைக்கும் பிள்ளைகள் ஆக்கப்படலாம். இல்லை, கேட்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலும் கூட கேட்கக்கூடிய மனப்பக்குவத்தை அந்த பிள்ளைகள் ஆக்கப்பட முடியாது. காரணம், நான் சொல்ல வந்ததை ஆசிரியர் கேட்கவில்லையே என்ற எண்ணம் தான் அந்த பிள்ளைகளுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எனவே ஒரு ஆசிரியர் என்பவர் இதையெல்லாம் யோசித்து வெறுமனையே நடத்த வேண்டிய பாடத்தை முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வகுப்பறைக்குள் போக வேண்டாம். அவர் பல பிள்ளைகளை நான் அணுகப் போகிறேன், அதற்கு என்னவெல்லாம் தோன்றும், அதற்கு எப்படியெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற சிந்தனைக்குள்ளாம் ஒரு ஆசிரியர் வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆசானாக இருந்தார்கள் என்று சொல்வதற்கு நன்றாக இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹ் அந்த கட்டத்தில் எல்லோரிடமும் கையாள்வது என்பது ஒரு நபியாக எப்படி ரசூலுல்லாஹ்க்கு அது சவாலாக இருந்தது என்பதை யோசிக்க வேண்டும். அல்லாஹுக்கு அடுத்து எல்லாம் நாயகம்தான். நபிமார்களை அவரை போன்ற நபி கிடையாது. ஆனால் மொத்த இந்த சமூகத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரிடமும் அணுகி அவருடைய நிலைக்கு தக்கவாறு தன்னை ஆக்கி இருக்கிறார்கள் என்றால் யோசிக்க வேண்டும். இதுவே மிகப்பெரிய அற்புதமாகத்தான் இருக்கும். இன்றைக்கு பல பிள்ளைகள் வகுப்பறையில் சோகம் இருந்தாலும் கூட அவன் சோகம் என்னவென்று நாம் கேட்பது கிடையாது. நாம் பாடத்தில் மட்டும் கவனம் செலுத்துவோம். பெருமானார் அவ்வளவு பெரிய நபியாக இருந்தும் கூட ஒரு சிறுவன் சோகமாக அப்படி அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் போய் கேட்டார்களாம், நீங்கள் எதற்காக சோகமாக இருக்கிறீர்கள்? ரசூலுல்லாஹ் தெரிந்த ஒரு விஷயத்தை தெரியாததை போல கேட்கிறார்கள். அந்த பிள்ளை ஒரு பறவையை வளர்த்தான். வளர்த்த பறவை இறந்து விட்டது. இறந்துவிட்ட அந்த பறவையினுடைய துக்கத்தில் அவன் இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனிடம் போய் அழகாக அந்த பிள்ளையினுடைய பெயர் உமைர். நாயகம் கேட்டார்கள், யா அபா உமைர் மா ஃபஅலக நுகைர். நுகைர் என்று அந்த பறவைக்கு பெயரும் வைத்து வளர்த்திருந்தான் என்றால் எவ்வளவு ஆசையுடன் அந்த பிள்ளை பறவையை வளர்த்திருப்பான்.
என்ன வாயிற்றது உங்களுடைய நுகைர் என்ற இந்த பறவை என்ன வாயிற்றது என்று பெருமானார் கேட்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் இந்த கேட்ட வார்த்தையே அந்த பிள்ளைக்கு மிகப்பெரிய ஆறுதலாக ஆகிவிட்டது. எனது பறவையை குறித்துமா நாயகம் என்னிடத்திலே கேட்கிறார்கள் என்று அந்த பிள்ளை சந்தோஷப்பட்டு போய் விடுகிறார். இப்ப ரசூலுல்லாஹ் வெறுமனையே ஒரு மனிதர்களுக்கோ ஒரு சமூகத்திற்கோ நபியாக அனுப்பப்படவில்லை. எல்லோருக்கும் ரசூலுல்லாஹ் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, எல்லோருக்கும் ரசூலுல்லாஹ் ஆசானாக இருந்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஏன் மாற்று மத சகோதரர் கூட நன்றாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபியின் மொழி என்பது அல் ஜன்னத்து தஹத அக்தாமில் உம்மஹாத், உங்களுடைய தாயின் காலடியிலே சுவனம் இருக்கிறது என்ற இந்த நாயகம் சொன்ன இந்த வார்த்தை என்பது எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை. இப்ப ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை எப்போது சொன்னார்கள் தெரியுமா? எல்லா தாய்மார்களையும் உட்கார வைத்து சொன்ன வார்த்தையா? இல்ல எல்லா மாணவர்களையும் உட்கார வைத்து நீங்கள் உங்கள் தாய்க்கு இவ்வளவு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தையா என்றால் கிடையாது. ரசூலுல்லாஹ் எப்போது சொன்ன வார்த்தை என்றால், ஒரு நல்ல வயது வராத ஒரு வாலிபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜிஹாதுக்காக அனுமதி கேட்கிறார். மார்க்கத்திலே போய் எனது உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்விடம் அனுமதி கேட்கிறார். அனுமதி கேட்கக்கூடிய அந்த பிள்ளை ஒரு நல்ல வயது அடைந்த பிள்ளையாக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளையை பார்த்து அனுமதி கொடுக்கும் அளவுக்கு உண்டான சக்தியும் ஆற்றலும் அவரிடம் இல்லை. ரசூலுல்லாஹ் மறுப்பு தெரிவிக்க வேண்டும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே இல்லை, நீ வர வேண்டாம் என்று சொல்லி அனுப்பவில்லை. அந்த பிள்ளையிடம் நான் போக வேண்டும், போருக்கு போக வேண்டும், ஜிஹாதுக்கு போக வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் கேட்கும் பொழுதுதான் நாயகம் கேட்டார்கள், எதற்காக போக வேண்டும்? நான் அல்லாஹ்வின் பார்வையிலே உயிர் நீக்க வேண்டும். எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? நான் சுவனத்திற்கு போக வேண்டும். ரசூலுல்லாஹ், உனது நோக்கம் சுவனமா? ஆம், எனது நோக்கம் சுவனம் சொன்னார் அந்த பிள்ளைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் நீ இதை செய், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், உங்கள் தாயின் காலடியில் சுவனம் இருக்கிறது, அங்கு நீ பணிவிடை செய்து அந்த சுவனத்தை எடுத்துக்கொள். இங்க பெண்ணிற்கே பெருமை சேர்க்கும் அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொன்னார்கள் என்பது சொல்வதை விடவும் மேலாக, வந்த பிள்ளையை இல்லை என்று வெறும் கையாக அனுப்பாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு மாற்று வழி சொல்லி தருகிறார்கள். அந்த மாற்று வழி என்பது இந்த உம்மத்தில் எல்லா பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுடைய மிகப்பெரிய அரணையும் பெற்றோருடைய பாசத்தையும் பெற்றோருடைய மதிப்பையும் எடுத்து சொல்லக்கூடிய வகையில் ஒரு அறவரி வார்த்தையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளைக்கு சொன்னார்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் பாடம் நடத்தினார்கள் என்பது ஒரு வகுப்பறையிலே வைத்து பெருமானார் பாடம் நடத்தியதல்ல. யாரெல்லாம் பெருமானாரை அணுகுகிறார்களோ அத்தனை பேருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண பேச்சுக்களும் கூட மிகப்பெரிய பாடமாகத்தான் அமைந்திருக்கிறது. எனவே அந்த நபியினுடைய வாழ்க்கையிலிருந்து இன்னும் ஏராளம் ஏராளமாக நாம் கற்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாளிலே உலகத்தின் ஒரு முன்மாதிரி ஆசிரியராக வருவது எப்படி, யாரெல்லாம் முன்மாதிரி ஆசிரியர்களாக இருந்தார்கள், அதற்கு பிள்ளைகளுக்கு தோதுவாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வது எப்படி என்றெல்லாம் பார்க்கலாம். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.